உலகநாயகன் kamalhaasan இவரோட திரையுலக வாழ்க்கையை பற்றி தான் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சுது ஒரு 7-8 வருடங்களுக்கு முன்பு. ஆனால் முதல் முறையாக எந்த ஒரு மாஸ் ஹீரோவும் பெரிய ஹீரோவும் செய்ய துணியாத ஒரு விஷயத்தை வந்து கமல் பண்ணார். அது என்ன அப்படின்னா, விஜய் டிவியோட அந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குற ஒரு கேரக்டர். அதாவது இவ்வளோ பெரிய ஒரு ஹீரோ நிகழ்ச்சி தொகுப்பாளராக அதுவும் ஒரு டிவி சேனலுக்கு வராரா அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சி இருந்துச்சு. ரெண்டாவது, எல்லாத்துக்கும் மேலே இந்த பிக் பாஸ் மாதிரியான நிகழ்ச்சிகள் மேலே மக்களுக்கு இருந்த பார்வையே வேற. இது ஒரு ஆபாசமான நிகழ்ச்சியாச்சே, சமூக கலாச்சாரத்தை சீர்கேட்டாக்கக்கூடிய ஒரு கல்ச்சர், ஒரு நிகழ்ச்சி இதுதான் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து திட்டிட்டு இருந்தாங்க. மற்ற லாங்குவேஜ் வரும்போதே, அது தமிழுக்கு வரும்போது கேட்கவே தேவையில்லை. கமலுக்கு எதுக்குப்பா இந்த வேண்டாத வேலை, அவருடைய உயரம் எங்கே, இப்படியே வராரு அப்படின்னு நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணாங்க, காட்டமாக விமர்சனம் பண்ணாங்க. ஆனால் அதையெல்லாம் காதில் வாங்காமல் கமல் அவர்கள் அந்த நிகழ்ச்சியை வந்து தொகுத்து வழங்கினார். ஆனாலும் பல பேர் எதிர்பார்த்த மாதிரி அது ஒரு ஆபாச நிகழ்ச்சியாக இல்லை, அதை தன்னால் முடிந்த அளவுக்கு ஒரு நல்ல நிகழ்ச்சியை மாற்றினார். உதாரணத்துக்கு அந்த நிகழ்ச்சியில் அவர் நூற்றுக்கணக்கான புத்தகங்களை அறிமுகப்படுத்தினார். அந்த புத்தகங்கள் அந்த வருட புத்தக கண்காட்சியில் வந்து சக்க போர்டு போட்டுச்சு. விற்பனையில் லட்சக்கணக்கான புத்தகங்கள் விற்பனையாச்சு அப்படின்னு விற்பனையாளர்கள் பதிப்பாளர்கள் சொல்கிறத நம்ம பார்த்துருப்போம். ஸோ அப்படி கமல் அவர்கள் அந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியை வேற லெவலுக்கு கொண்டு போனார். அதன் விளைவாக கமலுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மைலேஜ் கிடச்சிது. இப்போது கமல் அவர்கள் அந்த பிக் பாஸ் சீசன் 8 அப்படிங்கிற நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க மாட்டார் அப்படிங்கிறத இந்த media darbar சில பல வாரங்களுக்கு முன்பே சொல்லியிருந்தோம். கிட்டத்தட்ட அதை உண்மைப்படுத்தி விட்டார் உலகநாயகன் kamalhaasan. அவர் விட்ட அறிக்கையில் அவரே சொல்லியிருக்காரு, நான் இந்த பிக் பாஸ் சீசன் நிகழ்ச்சி இந்த வர சீசனை வந்து தொகுத்து வழங்கலை, தற்காலிகமாக நான் வந்து இதுக்கு விடுப்பு விட்டுருக்கேன். எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய உறுதுணையாகவும் ஒரு பக்க பலமாகவும் இருந்தது இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி. அதற்கு விஜய் டிவிக்கு என்னுடைய நன்றி. நான் வந்து லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்களோட இதயங்களில் வந்து இடம்பெற வச்சது இந்த நிகழ்ச்சி. அதே மாதிரி நானும் வந்து ஒரு நிகழ்ச்சி தொகுப்பாளராக நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டேன். அதற்கு காரணமாகவும் இந்த நிகழ்ச்சி அமைஞ்சது. இப்போது தற்காலிகமாக விடைபெறுகிறேன். ஸோ அதற்காக விஜய் டிவிக்கும் நேயர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி அப்படின்னு கமல் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், கமல் போயிட்டார்னா வேறு எந்த ஹீரோ வராரு, இல்லை வேறு எந்த நடிகர் வராரு, அப்படி வந்தாலும் இந்த நிகழ்ச்சி அவ்வளோ பெரிய ஹிட் ஆகுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.